Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்துனவிற்றிச் செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கிச் சிலிர்சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நமது கண்மணியில் உணர்வை வைத்து தவம் செய்தால் நெகிழ்ச்சி உருவாகும். நெகிழ்ந்து கண்ணீர் அருவியில் நாம் குளிக்க வேண்டும். நாம் செய்த பாவங்கள் தீர புனித நீராட வேண்டும். உண்மையான புனித நீராடல் ஒவ்வொருவரும் அவரவர் கண்ணீர் அருவியில் குளிப்பதே. இப்படிப்பட்ட தவம் நின்று கொண்டே செய்யலாம், இருந்து கொண்டே செய்யலாம், படுத்துக்கொண்டே செய்யலாம், நடந்து கொண்டே செய்யலாம். இதுதான் ஒப்பற்ற ஞான சாதனை. வேறு எந்த சாதனையும் இருந்து ஆசனம் அமைத்து கொண்டுதான் செய்ய வேண்டும் என்பர். எங்கும் இருக்கும் கடவுளை, எல்லா காலத்திலும் இருக்கும் கடவுளை எங்கே இருந்து எப்படி கும்பிட்டால் என்ன? ராகு காலம் யமகண்டத்திலும் கும்பிடலாம், எந்த திசையை பார்த்தும் கும்பிடலாம். நின்றோ இருந்தோ படுத்தோ நடந்தோ தவம் செய்யலாம். உன்னுள் இருக்கும் இறைவனை வணங்க எந்த தடையும் இல்லை. எதுவும் யாரும் நம்மை தடுக்க முடியாது. அதுதான் ஞானம். இறைவனை நாடி நாம் மெய்யுள்ளே கூடி பாடலாம், ஆடலாம், வாழ்த்தலாம், மகிழலாம். யார் நம்மை தடுக்க முடியும்? இப்படி எதையாவது செய்யுங்கள். கண்கள் சிவந்து கோவைப்பழமாக வேண்டும். தவத்தால் கண்களில் வெப்பம் மிகுதிப்பட வேண்டும். நம் உடல் சிலிர்க்க வேண்டும். கண்ணீர் மழை பொழிய வேண்டும். உள்ளே போக கண்மணியோடு நாம் சேர வேண்டும். நமக்கு தேவை விழிப்புணர்வு, அதாவது விழியில் புணர்ச்சி. அப்போதுதான் ஆனந்த அனுபவங்கள் கைகூடும் என்பது மாணிக்கவாசகரின் திருவாசக பாடலின் பொருளாக அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் நாற்பத்தி மூன்றாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். மாகச்சத்வம் இதஸ்ததோ கிரிஷ போ மய்யேவ வாசம் குரு சுவாமின் ஆதி கிராத்த மாமக மனக்காந்தார சீமாந்தரே வர்த்தந்தே பகுஷோ மிருகா மதஜுஷோ மாத்சர்ய மகோதயக தான் ஹத்வா மிருகயா வினோத ருச்சிதா லாபம் ச சம்பிராப்ஸ்யசி. தொடர்வது பாடலின் பொருள்.
போ கிரிஷ, மலையில் இருப்பவரே, துவம் இத்தக தத்தக மாகச்ச, தாங்கள் இங்கும் அங்கும் போக வேண்டாம். சுவாமின், என் தலைவரே, மையேவ வாசம் குரு, என்னிடத்திலேயே வசித்திரும். ஆதிக்ராத்த, ஆதிவேடவரே, மாமக மனக்காந்தார சீமாந்தரே, என்னுடைய மனமாகிற வனத்தின் நடுவில் மாத்சரிய மோகாதயக, பொறாமை மதிமயக்கம் முதலிய மதஜுஷக, மதம் பிடித்த பகுஷக மிருகாகா வர்த்தந்தே, மதம் பிடித்த பல மிருகங்கள் வாழ்கின்றன. தான் ஹத்வா, அவற்றையெல்லாம் கொன்று மிருகயா வினோத ருச்சிதா, வேட்டையின் வினோத கேளிக்கையாகிய லாபம் ச சம்பிராப்ஸ்யசி, லாபத்தை பயனை நன்றாக அடைவீர்களாக. தொடர்வது பாடலின் தெளிவுரை. கடந்த பாடல்களில் மனதை அமிர்த கலசமாகவும் கோட்டையாகவும் தாமரையாகவும் வர்ணித்த ஆசிரியர் இப்பாடலில் மனதை வனமாகக் கொள்கிறார். மலையில் வசிக்கும் சிவபெருமானே, தாங்கள் இங்குமங்கும் போக வேண்டாம். என்னுடைய தலைவனே, என்னிடத்திலேயே வசித்திரும். ஆதிவேடவரே, என்னுடைய மனமாகிற வனத்தின் நடுவில் பொறாமை மதிமயக்கம் முதலிய மதம் பிடித்த பல மிருகங்கள் இருக்கின்றன. அவற்றை கொன்று வேட்டையின் வினோத கேளிக்கையாகிய பயனை தாங்கள் நன்கு அடைவீர்களாக என்று சிவபெருமானை வேண்டுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். மகாபாரதத்திலும் கிராத்தார்ஜுனீயம் என்னும் நூலிலும் பரமசிவன் அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரம் அளிக்கும் முன் ஆதி கிராத வேஷத்தில் தோன்றி அவனுடன் மல்யுத்தம் செய்தது வர்ணிக்கப்படுகிறது. யுத்த காலத்தில் சிவன் உயரக் கிளம்பவே அர்ஜுனன் இரு கால்களையும் பிடித்து கொண்டான். கர்மக்கட்டிற்கு அகப்படாத சிவன் பக்திக்கட்டில் அகப்பட்டார். ஸ்ரீருத்ரத்திலும் தியானிக்கப்படும் ரூபம் வெகுவாக வில்லும் அம்பும் தாங்கிய வேட உருவமாகவே உள்ளது. நமஸ்தே அஸ்து தன்வனே வனானாம் பதயே நமக மிருகயுப்யக ஸ்வனிப்யஷ வோ நமோ நமக நமக்காட்யாய ச என்று பலவாறு வர்ணிக்கப்படுகிறது. மனம் என்னும் வனத்தில் எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை குறித்த இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
मा गच्छ त्वमितस्ततो, मा गच्छ त्वमितस्ततो गिरिशभो मय्येव वासं कुरु, गिरिशभो मय्येव वासं कुरु। स्वामिन्नादि किरातमामगमन, स्वामिन्नादि किरातमामगमन कान्तार सीमान्तरे, कान्तार सीमान्तरे। वर्तन्ते बहुशो मृगा मददुषो, वर्तन्ते बहुशो मृगा मददुषो मात्सर्य मोहादयस्तान्, मात्सर्य मोहादयस्तान् हत्वा मृगया विनोद रुचिता, हत्वा मृगया विनोदरुचिता लाभं च सम्प्राप्यसि, लाभं च सम्प्राप्यसि, लाभं च सम्प्राप्यसि।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கோச்செங்கட் சோழ நாயனார். தாபத்தால் வெள்ளையானையாகவும் சிலந்தி பூச்சியாகவும் பிறந்த சிவகணங்கள் திருவானைக்காவில் நாவல் மரத்தின் கீழிருந்த சிவலிங்கத்தை பூஜித்தன. சூரிய வெப்பத்தை தடுக்கவும் இலைச்சருகுகள் விழாது இருக்கவும் சிலந்தி தன்னுடைய வாயால் சிவலிங்கத்தின் மீது நூலால் வலை பின்னியது. யானை அதை அறுத்துவிட்டு அபிஷேகம் அர்ச்சனை செய்தது. நாள்தோறும் இவ்வாறு சிவபூஜை நடந்தது. ஒரு நாள் கோபம் கொண்ட சிலந்தி யானையின் துதிக்கையில் புகுந்து கடித்தது. யானை கீழே விழுந்து இறந்தது. துதிக்கையில் சிக்கிய சிலந்தியும் மாண்டது. அடுத்த பிறவியில் சிலந்தி கோச்செங்கட் சோழனாக பிறந்தது. முற்பிறவி நினைவால் யானை புக முடியாத வாயில் கொண்ட கோவிலை திருவானைக்காவலில் எழுப்பியதோடு எழுபத்தி எட்டு மாடக் கோவில்களும் சிதம்பரத்தில் தில்லைவாழ் அந்தணர்களுக்கு என்று மாளிகையும் கட்டிய கோச்செங்கட் சோழ நாயனார் இறுதியில் சிவனடி சேர்ந்தார். நாமும் சிவபெருமான் மீது மாறாத பக்தி பூணுவோம். சிவானந்தத்தில் லயிப்போம்.
இந்நிகழ்வின் தொடக்கத்தில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தின் பாடலையும் பொருளையும் கேட்டு தொடர்ச்சியாக சிவானந்த லகரியின் நாற்பத்தி மூன்றாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் கோச்செங்கட் சோழ நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.